திமுக கூட்டணியிலிருந்து விலகி தவெகவுடன் கூட்டணி சேர ரொம்ப துடித்து கொண்டிருக்கிறது காங்கிரஸ் மறைமுகமாக. அதனால் 2026 தேர்தலில் காங்கிரஸ் கண்டிப்பாக திமுக கூட்டணியிலிருந்து பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எதை வச்சு நம்ம இப்படி ஒரு கணக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தா, தேசிய கட்சிகள் ரெண்டு பேரும் தவெகவுடன் கூட்டணி சேர துடிப்பதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தா, இவங்களுடைய நோக்கம் தமிழகத்தில் மட்டும் இல்லைங்க, அண்டை மாநிலமான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இதையும் அவங்க கணக்கு போடுறாங்க. திமுக அதிமுகவுக்கு கேரளாவிலேயோ இல்லை கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ ஓட்டுகள் அதிகமாக கிடையாது. அதே சமயம் தவெக உடன் கூட்டணி சேர்ந்தால், விஜயுடன் கூட்டணி சேர்ந்தால் கேரளாவில் அவருடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி பல லட்சம் பேர் இருக்காங்க. அவங்களுடைய வாக்குகளையும் பெற்றுவிடலாம் அப்படின்ற ஒரு கணக்கை தேசிய கட்சிகள் இரண்டுமே கணக்கு போடுது. பாஜகவும் அதே எண்ணத்தில் தான் மூவ் பண்ணுறாங்க. இங்கே காங்கிரஸும் மூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா காங்கிரஸுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பல வருடமாக ராகுல் காந்தி வந்து விஜய்க்கு வந்து ஒரு நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில் இப்போ பிரியங்கா காந்தியும் அந்த மூமெண்ட்டில் இறங்கியிருக்காங்க. எப்படியாச்சும் விஜய் வந்து நம்ம கூட்டணியில் இழுத்துருவோம். இது வரைக்கும் திமுக கூட்டணியில் நம்ம இருக்கோம், ஆனால் திமுக கொடுக்குற அந்த 20 சீட்டு 22 சீட்டுக்கு நம்ம கெஞ்சிக்க இருக்க வேண்டியதாக இருக்குது. இவ்வளோதாங்க உங்களுக்கு சீட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்மளுக்கு பிச்சை போகிற மாதிரி போகிறாங்க. அதே இது தவெகவுடன் கூட்டணி போட்டோம்னு வச்சுங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் சீட்டுகள் நிறையா தருவாங்க. அதுவும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் நம்ம ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கடந்த 10 ஆண்டுகளாக நம்மளால் அங்கே வந்து ஆட்சி செய்ய முடியல. தொடர்ந்து வந்து காங்கிரஸ் வந்து தோல்வியை சந்திச்சுக்கிருக்கு. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெற்றி அடைஞ்சுக்கிருக்கு. மறுபடியும் நம்மளுடைய இடத்தை கேரளாவில் பிடிக்கணும். கேரளாவில் பிடிக்கணும்னா அங்கே ஒரு வலுவான கூட்டணி வேணும். வலுவான கூட்டணின்னா நம்மளுக்கு இந்த பக்கம் விஜய் வந்துட்டாருன்னு வச்சுக்க, விஜயுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி கேரளாவில் இருக்காங்க. அப்போ இவர் கட்சி ஆரம்பித்தது வந்து அந்த ரசிகர்கள் தொண்டர்களாகவும் மாறிட்டாங்க. தொண்டர்களாக மாறும்போது இங்கே இருக்கிற விஜய்க்காக நம்மளுக்கு வாக்கு போடுவாங்க. அப்படி வாக்களித்தால் நம்ம மீண்டும் வந்து ஆட்சியை பிடிக்கலாம், கேரளாவில் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கர்நாடகாவில் வந்து விஜயுடைய ரசிகர்கள் இருக்காங்க, அவங்களும் நம்மளுக்கு வாக்களிப்பாங்க. ஆந்திராவில் இருக்காங்க, அவங்களும் வாக்களிப்பாங்க. அதே சமயம் திமுகவுக்கு இங்கெல்லாம் வாக்குகளே கிடையாது. நம்ம சொற்ப தொகுதிகளுக்காக எதுக்கு நம்ம தமிழ்நாட்டிலே நமக்கு மடியை பிடிச்சி காலை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு இப்போ விஜயோட கூட்டணி போகிறதுக்கு மூவ் பண்ணிக்கிருக்காங்க.
அதே சமயம்தான் பாரதிய ஜனதா ஒரு கணக்கு போடுது. பாரதிய ஜனதா என்ன பண்ணுதுன்னா, இங்கே தமிழகத்தில் சீட்டுகள் அதிகமாக வாங்கிடலாம், அதே மாதிரி வெற்றி வாய்ப்புக்கும் அதிகமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா கேரளாவில் வளர்ந்து வரும் கட்சி, அதாவது கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் தான் இது வரைக்கும் கேரளாவில் இருந்துச்சு. இப்போ பிஜேபி வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் விஜய் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்தான்னு வச்சுங்க, கேரளாவிலையும் பிஜேபி வளர்ந்து விடும், அங்கேயும் வந்து நம்ம ஆட்சிக்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கணக்கு போடுறாங்க. அப்போ இங்கே சுற்றி சுற்றி பார்த்தா தவெகவுடைய விஜய் உடைய மாஸ் அப்படிங்கிறது வந்து எல்லா கட்சிகளுக்கும் புரிஞ்சிருக்குங்க. காங்கிரஸுக்கும் தெரியுது, இந்த பக்கம் பார்த்தா பாரதிய ஜனதாவுக்கும் தெரியுது. அதனால தான் இங்கே இருக்கிற இந்த திமுக பயப்படுதுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து திமுகவுக்கு வந்து அரசியல் அடி மட்டும் இல்லைங்க, கூட்டணியிலும் சறுக்கல் ஏற்பட்டுரும் அப்படின்னு பயந்து தான் தாவுக்கு விஜய் வந்து அதிகமாக எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் விஜய் என்ன செய்ய போறாருன்னு சொல்லி எல்லோரும் ஒரு குழப்பத்திலே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் என்ன சொல்ல போறாரு? இந்த பக்கம் பார்த்தா எடப்பாடி வந்து அதிமுக கூட்டணி இணைய போகிறார், அதிமுக கூட்டணி கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட பேசுறாரு. இந்த பக்கம் பார்த்தா சோசியல் மீடியாவில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி போட போறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் விஜய் என்ன முடிவு எடுக்க போறார் அப்படின்னு எல்லோரும் குழப்பமா இருக்கும்போது இன்னொரு விஷயம், விஜய் தமிழகம் முழுவதும் சர்வே எடுக்க போகிறார் மறைமுகமாக மக்களிடத்துல. மக்கள் என்ன மனநிலையில் இருக்காங்க, மக்கள் யாரோட கூட்டணி சேர்ந்தா அவன் ஆதரவு கொடுப்பாங்க, இல்லை கூட்டணி சேராம நீ தான் நிற்கணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி ரகசியமாக சர்வே எடுக்க போறார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வெளிப்படுதுங்க. ஆனால் அந்த சர்வேக்கு அப்புறம் தான் அவர் யாருடன் கூட்டணி சேருவோம், இல்லை கூட்டணி இல்லாமல் தனியாக அனுப்புமா அப்படின்னு ஒரு முடிவெடுப்பார். சில பேர் சொல்கிறாங்க, கரூரில் 41 பேர் இறந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் விஜய்க்கு சர்க்கிள் தாங்க, விஜய்க்கு வந்து அவருடைய இதே போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இன்னும் விஜய்க்கு ஆதரவுகள் பெரிய இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அனுதாபம் அடிப்படையில் வந்து இன்னைக்கு விஜய் மேலே விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி வந்து அனுதாபம் வந்து ஓட்டுகளாக மாறும் அப்படின்னு பார்த்தா, விஜய் பாவம்ப்பா, அவர்கிட்ட கட்சி ஆரம்பிச்சாரு, பிரச்சாரம் வந்தார், தேவையில்லாமல் பாவம் வந்தாலும் போட்டு சீண்டி சீண்டி சீண்டிச்ச பாவம்ல, இங்கே பாரு என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பல பேர் பரிதாபப்பட்டு, அதாவது அனுதாபப்பட்டு வாக்குகள் போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அது இப்போ தெரியாது, ஆனால் ஓட்டு போடும்போது தான் தெரியும். இன்னைக்கு வந்து நடிகருக்கு கூட கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் எந்த நடிகர்னு சொல்லலை. இதே தான் வந்து எம்ஜிஆர் காலத்துலையும் சொன்னாங்க, அவர் நடிகர்ப்பா, நடிகர் சேர்ற கூட்டம்லாம் வந்து ஓட்டா மாறாதுன்னாங்க. ஆனால் ஓட்டா மாறுச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் விஜய்க்கு சேர்ந்த கூட்டம் ஓட்டா மாறும். அது 2026 தெரியும்.
இந்த சம்பவம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது கரூரில் செந்தில் பாலாஜி தீபாவளி கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீயா அது அப்படின்னு பார்த்தா, தீபாவளி வாழ்த்தே சொல்லாத திமுகவுடைய தலைமை என்ன பண்ணுதுன்னா, ஒரு பை நிறையா வேட்டு ஸ்வீட்டு பாத்திரங்கள்லாம் போட்டு ஒரு கவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் வந்து செந்தில் பாலாஜி நேரடியாக போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுக்குறாருங்க. எதுக்கு அப்படின்னா, நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு, நாங்கள் ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஓட்டு வாங்குறதுக்காக வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ வேறு, பக்கத்தில் வந்து ஸ்டாலின் இருக்கார், உதயநிதி ஸ்டாலின் இருக்கார். ஆனால் இவங்க வாழ்த்து சொல்கிறதெல்லாம் பார்த்தோம்னாக்க இப்படி பை இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க போல இருக்குது. ஆனால் நேரடியாக வாழ்த்தையில் சொல்கிறதில்ல தீபாவளி வாழ்த்து. எப்படியாச்சும் மக்களுடைய மனசை மாற்றிடுவோம். ஏன்னா கரூரில் வந்து பேட்டி கொடுக்குற எல்லாரும் பார்த்தோம்னா விஜய்க்கு தாங்க அந்த சம்பவம் வந்து விஜய்க்கு பிரச்சனை. அந்த சம்பவத்தினால விஜய் அந்த சம்பவத்துக்கும் விஜய்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பித்த உடனே ஐயோ எங்கிட்ட மக்கள் மாறுவாங்கன்னு சொல்லி இன்னைக்கு நிறையா இலவசங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு செந்தில் பாலாஜி. ஆனால் இன்னைக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு, நாளைக்கு 2026ல் எலெக்ஷன் சமயத்தில் ஓட்டு சமயத்தில் என்ன பிரச்சனை நடக்க போகுது? ஏன்னா கரூரில் வந்து கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இமேஜை வளர்த்து கொண்டிருந்த செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய இடியை இறக்குன மாதிரி தான் இந்த விஜயுடைய வருகை இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் ஒரு அசம்பாவிதங்கள் நடந்துச்சு. இருந்தாலும் இந்த மக்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்றது ஒரு மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருக்குது. சரி, மக்கள் வந்து விஜய் தான் ஓட்டு போட போகிறாங்கன்னு தெரிஞ்சால் ஓட்டு போடும் அந்த தேர்தல் நாளில் என்னென்ன அசம்பாவிதங்கள் கரூரில் நடக்கும், அதாவது செந்தில் பாலாஜியுடைய கோட்டைக்குள் நடக்கும் அப்படிங்கிறது வந்து 2026ல் தெரிஞ்சிடும். அது வரைக்கும் விஜய் வந்து ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இனி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்து நிதானமாக எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குங்க.